இந்தியன் ரயில்வே ஐ ஆர் சி டி சி சுற்றுலா பிரிவு சார்பில் ஆன்மீக யாத்திரை செல்லும் பயணிகள் நலன் கருதி பாரத் கௌரவ் எக்ஸ்பிரஸ் சிறப்பு சுற்றுலா ரயில்கள் இயக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக கேதார்நாத், பத்ரிநாத், கார்த்திக் சுவாமி கோயில் யாத்திரை செல்லும் பாரத் கௌரவ் எக்ஸ்பிரஸ் சிறப்பு சுற்றுலா ரயில் மதுரை கூடல் நகர் ஸ்டேஷனில் இருந்து கடந்த ஜூன் இருபதாம் தேதி ரிஷிகேஷ் புறப்பட்டது. கடந்த ஜூன் இருபதாம் தேதி மாலை ஆறு பதினைந்து மணிக்கு துவங்கிய இப்பயணம் திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம், சென்னை வழியாக ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஏழு பத்து மணிக்கு ரிஷிகேஷ் சென்றது. பதினான்கு பெட்டிகள் கொண்ட இச்சிறப்பு ரயிலில் மொத்தம் நூற்று எழுபது பயணிகள் சென்றனர். ரிஷிகேஷ், ருத்ரபிரயாக், குப்தா காஷி, கேதார்நாத், ஜோஷிமாத், பத்ரிநாத் ஆகிய புனித தலங்கள் இப்பயணத்தில் இடம்பெற்றன. முழுவதும் குளிர்சாதன பெட்டிகள் கொண்ட இந்த ரயிலில் பயணிகளுக்கு தினமும் மூன்று வேளை இலவச சைவ உணவு வழங்கப்பட்டது. ஏற்கனவே இரண்டு ஆன்மீக சுற்றுலா ரயில்களை ஐ ஆர் சி டி சி அறிமுகப்படுத்தியது. அதற்கு சுற்றுலா பயணிகள் மத்தியில் சிறப்பான வரவேற்பு அளித்ததை தொடர்ந்து இந்த கேதார்நாத், பத்ரிநாத், கார்த்திக் சுவாமி ரயில் இயக்கப்பட்டது. உத்தரகண்டில் அதிகம் அறிமுகம் இல்லாத இடங்களுக்கு நாடு முழுவதிலிருந்தும் சுற்றுலா பயணிகளை அழைத்து வருவதே இதன் நோக்கம். ஆன்மீக யாத்ரீகர்கள் குப்தாகாஷி டு கேதார்நாத் செல்ல ஹெலிகாப்டரில் அழைத்துச் செல்லப்பட்டனர். ஐ ஆர் சி டி சி சுற்றுலாத்துறையின் இந்த முயற்சி இந்திய அளவில் முதன்மையானது என கூறலாம். ஆன்மீக யாத்திரையை சிறப்பாக முடித்து மதுரை திரும்பிய யாத்ரீகர்கள் தங்களின் ரிஷிகேஷ் ஹெலிகாப்டர் பயணம் மற்றும் கார்த்திக் சுவாமி கோயில் சென்றது குறித்து தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
எங்களுக்கு ஒரு டூ இயர்ஸாகவே இங்கே போகணுங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. எதனால போக முடியலன்னா குதிரையில் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. பயந்துக்கிட்டு குதிரையில் போகவே இல்லை. முதல்ல நான் வந்து புகழ்ச்சிக்கு சொல்லலை, தினமலருக்கு ரொம்ப நன்றி சொன்னாங்க. முத முதல்ல உங்கள் அட்வர்டைஸ் தான் முதல்ல பார்த்தேன் பார்த்தேன் பேப்பரில் பார்த்தேன்.
அவங்களோட விளம்பரம் பார்த்ததுலேருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன்.
பார்த்ததுக்கப்புறம் இவங்க உறுதிப்பட்ட உறுதி செய்யப்பட்ட ஹெலிகாப்டர் டிக்கெட்னு போட்டிருந்தாங்க அவங்க பேப்பரில்.
ஆ, அதனால தான்
உடனே மறுநாளே போய் போய் கேட்டோம். கேட்டவங்க சொன்னாங்க. அப்புறம் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. உடனே பணத்தை கட்டணும். பணத்தை கட்டி அதுக்கப்புறம் வந்தோம். அதுக்கப்புறம் திருப்பி தொடர்ந்து உங்கள் இதுலேயும் அட்வைஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் சொன்னோம். சொன்னோம் எங்களால் இவங்க நாலு பேர் வந்தாங்க.
மூணு பேர் வந்தாங்க.
அது மொத்தம் ஆறு பேர் வந்தான்.
லேடிஸ் மூணு பேர்
நல்லா அந்த ஹெலிகாப்டரை கூட்டி போகிற ரொம்ப அம்மா கூட்டி போனாங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து ஐஆர்டிசி எது இப்போ நான் இப்போ ஃபஸ்ட் டைம் வரேன் இதில் ஐஆர்டிசியில் என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப பாதுகாப்பு சார்.
ஃபர்ஸ்ட் டைம். கரெக்ட்.
மற்ற ட்ராவல்ஸை விட அவங்க சொன்ன மாதிரி ஒரு பதினோரு பேர் நின்று போயிட்டாங்க.
அவங்களுக்கு
வெதர்னால ஹெலிகாப்டர் திருப்பி வர முடியல, நிறுத்தி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதை ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் பதினோரு பேர் மாட்டிட்டாங்க. மற்ற ட்ராவல்ஸ் எப்படி பண்ணணும்னு தெரியாது. இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் ரூம் போட்டு கொடுத்து நைட் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி காம்பளி எல்லாம் வாங்கி கொடுத்து மறுநாள் காலையிலேருந்து அன்றைக்கி மறுநாள் நாலு மணி வரைக்கும் ஹெலிகாப்டர் வந்து ஒர்க் ஆகலை.
சாப்பாடு வாங்கி கொடுத்து, ஆ,
அதாவது வெதர்னால வந்து சர்வீஸ் பண்ண முடியல.
வெதர்.
நாலு மணிக்கு மேலே கீழே இறங்கி வந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்கள் ட்ரிப்புக்கு கொண்டு ஒரு கார் அங்கே நிறுத்தி வச்சிருந்து அங்கே சாப்பாடு வந்து இப்போ ஒன்றரை மணிக்கு வந்து அடுத்த எங்கள் ட்ரிப்பும் சேர்ந்துக்கிட்டாங்க. அது ரொம்ப அருமையாக பண்ணாங்க. அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதாவது நாங்கள்லாம் ஏஜ்டு ஆள், நீங்கள் விட்டுட்டு போயிட்டு நீங்கள் அடுத்த ட்ரிப் வந்துங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஐஆர்டிசி வந்து ரொம்ப அருமையாக பண்ணாங்க. அந்த பாதுகாப்பு, அதாவது செக்யூரிட்டி, சீனியர் சிட்டிசனுக்கு செக்யூரிட்டி அண்ட் பாதுகாப்பு ட்ரெயின்லேயும் சரி, லாட்ஜ்லையும் சரி, எல்லா இடத்துலையும் பாதுகாப்பு. எங்கள் லக்கேஜை எடுத்து வைக்கிறதுக்கெல்லாம், மூவ் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப உதவி பண்ணாங்க. எங்களால் தூக்க முடியாது, அவங்க எல்லாம் பண்ணாங்க. சாப்பாடு வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும். அந்த மாதிரி சாப்பாடை குறை சொல்லக்கூடாது. அந்த இடத்துல என்ன ஃபுட்டு கிடைச்சோ அதை வச்சு நல்லா பண்ணாங்க. ஏன்னா இது வந்து ஐஆர்டிசிங்க ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லாரும் பயணம் பண்ணுற இடம். அப்போ வந்து நம்ம ஃபுட்டே இப்போ எதிர்பார்க்க முடியாது. ஜென்ரலாக இந்தியாவில் என்ன அதிகம் யூஸ் பண்ணுவாங்களோ அதான் பார்க்க முடியும். அவங்க வந்து ஜென்ரலாக சப்பாத்தி, ரைஸு, சாதம், ரா சாம்பார், ரசம் அப்படி வச்சுருந்தாங்க. எங்களுக்கு பிள்ளைங்களாம் கூட ரொம்ப கவலைப்பட்டாங்க. நாங்கள் போய் சொல்லிக்கிட்டே இருந்தோம், நீங்கள் கவலையே படாதீங்க, நாங்களாம் பத்திரமா போய் நல்லா கூட்டிகிட்டு போயிருக்கோம். ஒவ்வொரு இடத்தையும் வந்து எங்களை கவனிக்கிறாங்க, நல்லா செய்றாங்க. முதல்ல எல்லாம் நல்லா இருந்தாலும் தினமலருக்கு எனக்கு முக்கிய முக்கிய வாழ்த்துக்களும் நன்றிகளும் சொல்லிக்கிட்டேன். உங்களால் நாங்கள் வந்து கேதார்நாத், பத்ரிநாத் இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அதை உங்கள் பேப்பரை பார்த்ததுக்கு நாங்கள் போக முடிஞ்சுச்சு.
இப்பயணத்தின் தகவலை தினமலர் நாளிதழில் பார்த்துதான் தெரிந்து கொண்டோம். ரயிலில் உணவு, காப்பீடு என அனைத்து வசதிகளும் சிறந்த முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தனியாக சென்றால் செலவு பல மடங்கு அதிகமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது வந்து தினமலர் பேப்பர் போட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப உந்துதல். ஏன்னா கேதார்நாத் பத்ரிநாத் நான் கட்டாயமாக பார்க்கணும். ஏன்னா இவங்க ஹெலிகாப்டர் ரைடு வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு சொன்னதுனால. ஆனால் அந்த ஹெலிகாப்டர் அனுபவமே எங்களுக்கு வந்து மிகவும் புது அனுபவம். ஏன்னா ஃப்ளைட்டில் போயிருக்கோம், எல்லாத்துலேயும் போயிருக்கோம். அந்த இடத்த பார்த்தோன்னே இறைவன் அருளால் நாங்கள் நல்லா போயிட்டு வரோம்னு சாமி கும்பிட்டோம். நாங்கள் கிளம்ப ஆறு மணிக்கு சரியான மழை, மழையே பெய்தாலும் மழை நின்று இறைவன் வந்து எங்களை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு. திருப்பி எங்களை ஃபைவ் ஹவர்ஸ் ஐஆர்சிடிசி இதில் ரொம்ப பிரமாதமாக எங்களுக்கு பண்ணுனாங்க. ஸோ சர்வீஸ் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
எல்லா சர்வீஸ் நல்லா பண்ணாங்க.
சாப்பாடு பசிக்கு நின்னாலும் மூணு பேர் வெயிட்டே பண்ணினாலும் கட்டாயமாக கூப்பிட்டுட்டு தான் போனாங்க.
நின்று மூணு பேர் நின்று.
அதனால ஐஆர்சிடிசிக்கு நன்றி, எங்களை கூட்டிட்டு போன இறைவனுக்கு நன்றி. ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நாங்கள் என்ன சத்தம் போட்டாலும் அதற்கு எதுவுமே சொல்லாம ஸ்மைலிங் ஃபேஸோட எங்களோட ஒத்துழைச்சாங்க. அதுக்காக தினமலர் பேப்பருக்கு ரொம்ப நன்றி.
குறைந்த செலவில் தொலைவில் இருக்கும் பிரசித்தி பெற்ற ரிஷிகேஷ் கோயிலுக்கு சென்று திரும்பியது மகிழ்ச்சி. ஹெலிகாப்டரில் பயணித்தது, ருத்ரபிரயாக் கார்த்திக் சுவாமி கோயில் தரிசனம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்றாக அமைந்துவிட்டது என பயணிகள் பெருமிதம் கொண்டனர்.